ஆறு உங்க ஆட்டமா தான் இருக்கு. முள்ள முள்ளால தான் எடுக்கணும். என்ன செய்யற?
சேனத்தை பார்த்துக்கிறேன்.
என்ன இருந்த கூட்டத்தில் காணா? என்ன கூட்டம் எப்படி இருந்துச்சு? இதே எனக்கு இதே கடைசி.
இதுதான் ரசிக்கிற கூட்டம். ஆமா.
வெட்டிக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை.
என்னடி? ஏ வள்ளியம்மா சொன்னாங்க ஒரு பொம்பளை ஒரு புள்ள வரும்னு.
ஆ
ஆனால் இவ்வளோ அழகா வரும்னு நான் எதிர்பார்க்கல.
கருப்பு தான் உறுப்பு பொறுப்பு.
ஆ
பள்ளிக்கூடத்தில் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. வெட்டிக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை.
ஆ ஆ
சரி பொண்ணா பிறக்கிறதே தவறு.
ஏண்டி
சரி பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
நீ ஏன் போற?
இதுவும் தண்ணி போட்டவன்ட்ட மாட்டினா தள்ளி தண்ணியா விட்டுட்டு போயிடுறேன்.
ஆ
கஞ்சா போட்டவன்ட்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குத்தேன்.
ஆ
என்ன பொம்பளை வாழ்க்கை. எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
யாரு? சரி. ஏண்டி?
இபியில் வேலாக்குறன கல்யாணம் பண்ணி இபியில் வேலாக்குறன கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம்.
ஆ ஆ
தம்பி அதை வீட்டுக்கு கொண்டு போனா பாடுமா? இபியில் வேலாக்குற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம்.
ஆ
போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றிடுவேன்.
ஆ
அந்த முதே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ஏ
எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏறுற யாபத்துக்கு பதில் ஏன் மேலே ஏறிடுறேன்.
ஆட
மல்லு கட்டிக்கிட்டு முன்னால் ஓடுற பீஸை பின்னாலையும் பின்னால் வர பீஸை முன்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன். சரி அது ஏன் போனா போதும்.
உன் உன் கணவர்.
ஏ தும்மியை குடிக்க எதிராக தடவுற குண்டியை தடவுறாயா?